போதும் போதும்.
மகாராஜனா அருக்குமான் கோட்டையில அடைச்சு வச்சுட்டு வந்தோம்ல, அவரு சாப்பிட்டாரா?
ஆமா. ஆ
கையெடு.
ஏ அருணு.
வாட்டமா இருக்கேன்னு ஒரு வச்சுட்டு பாப்பா. ஆ வேண்டாம் வேண்டாம்.
அப்படியா கைய ஒடிச்சு அடுப்புல சொறி விடுவேன்.
ஆ
மகாராஜனா சாப்பிட்டாரா?
சாப்பிட்டாரா? நல்லா சாப்பிட்டாரு.
உப்பு இருக்குதான்னு சொன்னாரா?
உப்பா? உப்பு தான் கொஞ்சம் பத்தலன்னு சொன்னாரு. காரம் அதிகமா போயிடுச்சு பாப்பா. ஆ ஆ ஆ எது?
அப்புறம் வந்து இது பலகாரம் சாப்பிட்டாரா?
ஆ ஆ பலகாரம் சாப்பிட்டாரு.
பலகாரம் எல்லாம் சாப்பிட்டாரா? என்ன சொன்னாரு?
நல்லா இருக்குன்னு சொன்னாரு.
நல்லா இருக்குதுன்னு சொன்னாரா?
ஆமா.
அப்புறம் அதிரசம் பண்ணி கொடுத்தனல்ல, அது சாப்பிட்டாரா?
ஆ ஆமா, அதுவும் சூப்பரா இருந்துச்சு.
அதையும் சொல்லிட்டாரா?
ஆ
அப்புறம் என்னை ஏதாச்சும் கேட்டார் அவரு?
உன்னையா?
அம்மா நல்லா
உன்னை
அழகா
அழகா இருக்கு, நான் என்ன வச்சுக்க சொன்னாரு.
உன்னை வச்சுக்க சொன்னாரா?
ஆ ஆ
அவரு என்ன ஆவறது? உன்னை வச்சுக்கிட்டு அவரு என்ன ஆவறதுன்னு கேக்குறேன். இல்ல ஓ பக்க துணையா இரு அப்படின்னு நான் வரந்துன்னு பக்க துணையா இருன்னு சொன்னாரா?
இல்ல பாப்பா, அவர் அப்படியே சொன்னாரு. ஆ ஆமா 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 பாப்பா.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ ஆ ஆமா, நான் உன்னை சொன்னா தப்பா எடுத்துக்கூடாது பாப்பா.
இருந்தாலும் ஏ
அம்மா, அவரை காணாமா.
என்ன சொல்ற?
அவர் 7 சத்திய கோட்டில போட்டுட்டீங்கல்ல, அந்த 7 சத்திய கோட்டுக்குள்ள அந்த அர்ஜுன மகாராஜன் இல்ல.
ஆமா நிஜமாலுமா?
உண்மையாலுமே, உண்மை நிச்சயமாவே.
நிச்சயமாகவா? ஐயோ தாதா, ஐயோ மன்னா, தாதா, ஐயா அருகமான் கோட்டையே அடைத்தவரை காணோம்.
இந்த கல்லெல்லாம் எடுக்க
ஐயோ தெய்வமே, ஐயோ மன்னா, என்ன செய்வேன்? அம்மா, ஓ தெய்வமே,
கண்டபரண ரெடி ஆயிடுச்சா? பாட்டி
ஓ தெய்வமே,
எங்க கண்டபரண ரெடி ஆயிடுச்சா?
ஐயோ ஆண்டவா,
கண்டபரண ஓ ஓ ஒடிக்காத ஒடிக்காத, நாளைக்கு போட்டுக்கலாம். தேவைப்படுறதுல போட்டுக்கலாம்.
சத்தியமா போட்டுக்கலாம்.
ஏன்?
நான் என்ன செய்வேன்? அருக்குமான் கோட்டையில் அடைத்து வைத்து விட்டு வந்தேனே, என்னுடைய வாய் வார்த்தை இல்லாமல் எங்கேயும் போக முடியாது என்று நினைத்து 7 சத்திய கோடு போட்டு அந்த சத்திய கோட்டுக்குள்ளே நிறுத்தி வைத்து விட்டு வந்தேன்.
ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி நிறுத்தி வரும் பொழுது சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம் அல்லவா, கோடு தவறாத குருகுல வம்சம் அல்லவா, அப்படியாப்பட்ட வம்சத்திலே பிறந்து விட்டு என்னுடைய வாய் வார்த்தை இல்லாமல் படிக்கு அவர் காணாமல் போய்விட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
எங்கேயும் போயிருக்க முடியாது. ஏனென்றால்
ஆ
இந்த 7வது வனமானது நடக்க நடக்க முடியாது.
ஆ ஆமாமா.
7.5 கோடி வருஷத்துக்கு நடந்தாலும் இந்த வனத்தை விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது.
ஆ ஆ ஆ
அதனாலே இங்கேதான் எங்கேயாவது போய்கொண்டு இருப்பார்கள்.
ஆமாமா.
சென்று பார்த்து வருவோம்.
ஆ
அம்மா ஆடு மேய்க்கும் ஓ அண்ணமாரே, அண்ணமாரே.
ஒவ்வொரு வீடியோவும் 4 4 நிமிஷம் அப்லோட் பண்ணுறேன். ஒவ்வொரு வீடியோ 4 4 2 6 6 அப்லோட் பண்ணுறேன்.
என்ன இருந்தாலும் ஆடு மேய்க்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்களே, இந்த வழியிலே ஒரு ஆண்டி போனது பார்த்தீர்களா?
வியூஸ் போகும்.
அம்மா இதோ அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று சொல்லிக்கூட ஒரு ஆண்டி போயிட்டு இருக்காருமா.
சரி, அப்படியா?
இந்த வழிதான் போறாரு.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் வழிமறித்து வாய்
போக போக நீண்டு கொண்டே போகின்றதே இந்த பாதை.
ஆமா, ஏன் நான் போய் வாருங்கள் மன்னா என்று சொன்னால்தான் எந்த காரியத்தை நினைத்து தாங்கள் போகினீர்களோ அங்க போக முடியும். என்னுடைய வாய் வார்த்தை இல்லாமல் படிக்க சென்றால் 7.5 கோடி வருஷத்துக்கு நடந்தா கூட இந்த வழியானது முடியாது.
ஆமா, ஏழகண்டி, நான் வெள்ளங்கிரி சென்று விமலேஸ்வரை தரிசிக்க வேண்டும்.
ஆமா சுவாமி,
எனக்கு விடை கொடு தாயே.
விடை கொடுக்கிறேன் மகாராஜா.
உன் ஆசை பிரகாரமே நான் சிவனை கோரி தவத்திற்கு செல்கிறேன்.
ஓஹோ,
தவத்திற்கு சென்று நல்முறை என அந்த தவத்தை முடித்துவிட்டு வேண்டிய வரத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் இவ்வழியிலே திரும்பி வரும் பொழுது நிச்சயமாக உன் ஆசையின் பிரகாரம் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஓஹோ, சுவாமி, நீங்கள் வரம் வாங்குவது சரிதான். எப்படி வரம் வாங்க வேண்டும் என்றால் முதல் முதலாக எனக்கு தான் வரம் வாங்க வேண்டும்.
ஈசனிடத்திலே ஈசன் வந்த பிறகு எனக்கான வரத்தை மறந்து முதல் முதலிலே உனக்கென்று ஒரு வரம்.
ஆமா ஆமா, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வரம் வாங்க வேண்டும். எப்படி தெரியுமா? என்னுடைய முத்து முகமானது சடியாமல் இப்படியே இளமையாக இருக்க வேண்டும். என்னுடைய நேரு நெத்தியானது சுருங்காமல் இருக்க வேண்டும். கருத்த தலை வெளுக்காமல் இருக்க வேண்டும். ஆமா சுவாமி, இப்படி இளமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த ஈசனை கோரி தவம் செய்து முதல் வரம் எனக்கு வாங்க வேண்டும்.
இளமை போகக்கூடாது என்று ஈசனிடத்தில் உனக்கு வரம் வாங்கி வர வேண்டும்.
ஆமா,
ஏனென்றால் நான் போகின்றேன் தவத்திற்கு, வருவதற்கு எத்தனை மாதங்களாகுமோ எத்தனை வருடங்களாகுமோ, அதுவரை இதே போல நான் இளமையாக இருக்க வேண்டும் என்று வரம் வாங்கி வருகிறேன்.
சரி. ஆமாங்க, ஏன்னா நீங்க என்னைக்கு வர்றீங்களோ தெரியாது.
அப்படியே நடக்கட்டும்.
அதனால அதுங்காட்டி நான் ஏதோ அப்படி தலைய நான் நரைச்சி போயிடுச்சுன்னு வச்சுங்க, நெத்தியானது சுருங்கி போயிருச்சுன்னு வச்சுங்க, முகமானது சரிஞ்சு போயிட்டா நீயே கிளவி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி என்னுடைய முகத்தை நேரெடுத்து பார்க்காம பின் திரும்பி பார்க்காம போயிடுவீங்க. அதுக்காக தான் என்னுடைய முத்து முகமும் சடியக்கூடாது, நேரு நெத்தியும் சுருங்கக்கூடாது, கருத்த தலையும் வெளுக்க கூடாது.
ஆமா,
ஆமா.
அதே போல வரம் பெற்று வருகிறேன்.
அதற்கு பிறகுதான் உங்களுக்கு வரம் வாங்க வேண்டும்.
ஆகட்டும்.
சுவாமி, நிச்சயமாக அந்த ஈசனானவர் உங்களுக்கு வரம் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? ஈசன் வருவார்கள், இனிய வரம் கொடுப்பார்கள். பரமேஸ்வரன் வருவார்கள், பாஸ்பதாகனை கொடுப்பார்கள். அந்த கணையை வாங்கிட்டு வந்து உங்களுடைய பங்காளிகளை ஜெயித்து வெற்றி பெற்று நீங்கள் நினைத்ததை போலவே நாட்டை ஆண்டு வருகிறார்கள்.
வருகிறேன் தாயே. புறப்படுங்கள்.